உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு சென்மம் ஒண்ணு போதுமா? நூறு சென்மம் வேணும் அத கேக்குற சாமிய.
ஹாய் ஹலோ வணக்கம் and welcome back to our சேனலுங்க. ஹோப்ஃபுல்லி எல்லாரும் சந்தோஷமாக நல்ல ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ளதாக ஏதாவது ஒரு விஷயம் கிடைச்சாலும் இல்லை வீடியோ பிடிச்சிருந்தாலோ மட்டும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து வர வீடியோ வீடியோஸ்க்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அண்ட் வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஒரு ரேண்டமான வெனஸ்டே தான். என்னென்னா இந்த இந்த வீடியோ வந்து கிட்டத்தட்ட எடுத்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஆச்சுங்க. Because நான் ஏன் இவ்வளோ நாள் கழித்து பண்ணுறேன் அப்படின்னா, இதில் வந்து ஒரு ரெசிபி வந்து போட்டிருந்தேன். அதை வந்து நான் ஷார்ட்ஸில் நான் போட்டிருந்தேன். நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது. ஸோ நீங்களே கேட்டிருந்தீங்க, அதை கிளாரிஃபை பண்ணி ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு அதுக்காக தான் இந்த இதை வந்து விலாகாகவே போட்டுடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம வந்த புதுசுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒன் வீக்கில் அப்படின்னு நினைக்கிறேன் வீடு வந்து இந்த கண்டிஷனில் தான் இருந்தது. ஸோ அதை உங்களுக்கு காமிக்கணும், அங்கங்கே கசகசன்னு கிடக்கு, இனிமேல் தான் ஆர்கனைஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு காமிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அண்ட் வந்துட்டு ஒரு ஃபோர் மந்த்ஸாகவே இந்த வீடு கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு ஃபோர் மந்த்ஸ் முன்னாடி இருந்தே வந்து நான் சின்ன சின்ன ப்ராடக்ட்ஸ் வந்து நான் ஆன்லைனில் வாங்கி வச்சுருக்கேன். ரொம்ப முக்கியமாக தேவைப்படுற பொருட்கள் வந்து ஒரு பத்து ப்ராடக்ட் மட்டும் அமேசான்லேயும் மீஷோலையும் பார்த்து கம்பேர் பண்ணி எதில் பட்ஜெட்டில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து ரிவ்யூஸ்லாம் செக் பண்ணி நான் வாங்கியிருக்கேன். அதை வந்து வீடியோ எடுத்தும் வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து நான் உங்களுக்கு vlog upload பண்ணுறேன் சீக்கிரமாக. அண்ட் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்டுடியோவில் இப்போ கரண்ட்லி பயங்கர ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கிறது இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட ஃப்ரேம் calendars தான். ஸோ இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ராலிங்கில் நம்பர் கொடுக்குறேன், மறக்காமல் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி இதோட டீட்டெயில் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. காலண்டர் frames மட்டும் கிடையாது, நம்மக்கிட்ட எல்லா கைண்ட் ஆஃப் ஃபோட்டோ ஃப்ரேம்ஸுமே இருக்குது. அது மட்டும் இல்லை, வெட்டிங் வெட்டிங் நீங்கள் எந்த வீட்டில் எந்த விசேஷம் வச்சாலும் wedding photography, videography, candid photography எல்லாமே பாஸ்ட் ஒரு டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸாக சூப்பராக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கீழே நீங்கள் மறக்காமல் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். அண்ட் என்ன சொல்லனா, அன்னைக்கு ஒரு வெனஸ்டே இல்லையா, அது வந்துட்டு இந்த அந்த அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்ப்பரேட் ஆர்டர்ஸ்லாம் கொஞ்சம் நிறைய பல்க் ஆர்டர்ஸ் இருந்தாலும் ஹஸ்பண்ட் போய் வேலை செஞ்சு முடிச்சுட்டு கொடுத்துட்டு ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்டு மேலே வரும்போது ஒரு ஒன் ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சு. அந்த அந்த அன்னைக்குன்னு பார்த்து மட்டன் சிந்தாமணி கேட்டிருந்தாரு. இந்த ரெசிபி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். இந்த மட்டன் சிந்தாமணிக்கு ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரமிளகாயும் சின்ன வெங்காயமும் தான். ஸோ நான் வந்து இன்னைக்கு கொஞ்சமாக சன்ஃப்ளவர் ஆயில், கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன் ஃப்ளேவருக்காக.
சிக்கனாக இருந்ததுன்னா கண்ணை மூடிட்டு நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சுருங்க, இல்லைன்னா அவ்வளோதான், செம்ம ஹீட் ஆகிடும். அண்ட் வந்துட்டு இதுக்கு வந்துட்டு நல்லெண்ணெய் போட் இதுக்கு நல்லெண்ணெய் ஊற்ற முடியாது. ஸோ that sunflower oil கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் போட்டிருக்கேன். ஒரு இருபது வரமிளகாய் விதை நீக்கிட்டு எடுத்தாச்சு. நல்ல எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா வரமிளகாயை ஃபஸ்ட்டு போட்டுருங்க, அதோட ஃப்ளேவர் நல்லா இறங்கிடும். அதுக்கப்புறமா ஒரு முந்நூறு கிராம் சின்ன வெங்காயம் தோல் உரிச்சு கழுவி எடுத்திருக்கேன். ஸோ அதையும் வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்கு வந்து கருவேப்பிலையும் இஞ்சி பூண்டும் வந்து ஆப்ஷனல் தான். நான் வந்து அந்த ஆத்தென்டிக் சிந்தாமணி பண்ணுறவங்களே நான் பார்த்துருக்கேன். எங்கள் அண்ணி தான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் இதை சொல்லி கொடுத்தது. ஸோ அவங்க வந்து இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட்ட மாதிரி எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. பட் இருந்தாலும் நம்ம தான் நான்வெஜ்னாலே போட்டு பழகிட்டோமே அப்படிங்கிறனால நான் எப்போவுமே சிந்தாமணிக்கு அது போட்டு தான் செய்கிறேன். பட் டேஸ்ட் வேறு லெவலில் வரும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இவ்வளோ தாங்க இதுக்கு இன்க்ரீடியன்ஸு. இதில் இன்னொரு ஒரு முக்கியமான டிப்ஸ் சொல்லணும் அப்படின்னா, நான்வெஜ்ஜை பொறுத்த அளவுக்கு அந்த கவுச்சி ஸ்மெல் வந்து நம்ம என்ன தான் சுத்தமாக கழுவுனாலும் அதோட ஸ்மெல் போகாது இல்லையா சம்டைம்ஸில். அப்போ என்ன பண்ணுறீங்க, அப்பன்ட்டு இல்லை, ஜென்ரலாகவே நான்வெஜ் செய்யும்போது உப்பு போட்டு அதை மூடி வச்சுடுங்க. அந்த கறியில் இருக்க தண்ணி வந்து ரிலீஸ் ஆகி வந்துடுச்சு அப்படின்னா கவுச்சி ஸ்மெல் வந்து பெருசாக வராது. நிறைய இடத்துல நிறைய ஹோட்டல்ஸ்ல நான் அதை ஃபீல் பண்ணியிருக்கேன். பட் நம்ம வீட்டில் செய்யும்போது அது வராது, கண்டிப்பாக வராது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னைக்கு இந்த மட்டன் என்னை எப்படி பழி வாங்குச்சு அப்படின்னா வேகவே இல்லை. சாலிடாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் நான் வந்துட்டு தண்ணி சுடு தண்ணி ஊற்றுறது, வேக வைக்கிறது, மூடி வைக்கிறது இப்படியே தாங்க பண்ணிட்டு இருந்தேன். பட் அது வேகவே இல்லை, ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு ஒரு பாயிண்ட்ல. அண்ட் ரெண்டு மூணு பேர் என்ன கேட்டிருந்தீங்கன்னா குக்கரில் வேக வைக்கலாமான்னு கேட்டிருந்தீங்க. பட் இது இதோட ஆத்தென்டிக்கான உங்களுக்கு ருசி வேணும் ருசி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பாத்திரத்தில் இல்லை ஏதாவது மண் சட்டியில் செஞ்சீங்கன்னா மட்டும்தான் கிடைக்கும். பட் என்னன்னா இதுதான் ப்ராப்ளம்ங்க, கொஞ்சம் வேகாது. ஒரு ஒரு சில கறி முத்தலாக இருந்தால் கண்டிப்பாக வேகாது. அதனால நான் வந்துட்டு என்னடா பண்ணுறது அப்படின்னு ஒரு பாயிண்ட்ல சரி குக்கர்லேயே விசில் விட்டுடலாமான்னு தான் யோசிச்சேன். கரெக்டாக ஹஸ்பண்ட் வந்து அன்னைக்கு சாப்பிட்றதுக்கு லஞ்சுக்கு வந்ததும் லேட்டு தான், ஒரு two o'clock two fifteen கிட்ட தான் வந்தாங்க. வந்ததுமே அவர் எனக்கு ஒரு ஐடியா கொடுத்தாரு. எங்க ஆத்தா வந்து ஏதோ சமைக்கும் போது இது சொன்னதா அவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி கறி வேகலை அப்படின்னா தொட்டாங்குச்சியை வந்து அதுக்குள்ள போட்டு வேக வச்சிடலாம், அடுத்த பத்து நிமிஷத்துல வெந்துரும்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு அது சுத்தமாவே ஞாபகம் இல்லை, பட் இவர் ஞாபகம் வச்சு எனக்கு சொன்னாரு. அண்ட் உடனே எனக்கு டவுட் தான், இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்ப்போம், இல்லாட்டா குக்கர்ல வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அன்னைக்கு பண்ணேன். பட் நம்பவே மாட்டீங்க, சூப்பராக கறி வெந்துருச்சு. அண்ட் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, தொட்டாங்குச்சி உள்ள போடுறீங்களே அந்த நார் வந்து தொண்டையில சிக்காதா அப்படி இப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா ஒன்றும் பண்ணாது. காஸ் நம்ம வந்துட்டு வீட்டில் தேங்காய் இருக்கும் இல்லையா, அந்த தேங்காவை திருவி எடுத்துட்டு தோலை நல்லா சிரகிடுங்க, கழுவிடுங்க. தண்ணி தண்ணியில போட்டு நல்லா கழுவிட்டீங்கன்னா அது பிரிஞ்சு வராது. எங்களுக்கு ஒரு இது கூட எங்க வாயில படவே இல்லை, ஒரு தேங்காய் நார் கூட எங்க வாயில வரவே இல்லை. பார்த்தீங்கன்னா தெரியும்.
அப்படியே வந்து வேகவே இல்லை. அண்ட் வந்துட்டு நம்ம தொட்டாங்குச்சி போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் தான் மூடி வச்சிருப்பேன். இப்போ இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் பதம் வெந்துருச்சு. தொட்டாங்குச்சி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துல பார்த்தீங்கன்னா முக்கால் பதம் வெந்துருச்சு. அண்ட் அடுத்த அஞ்சு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துல பார்த்தீங்கன்னா கறி அப்படியே மல்லிப்பூ மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வெந்துருச்சு. அண்ட் நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான டேஸ்ட்ல அன்னைக்கு மட்டன் சிந்தாமணி நாங்கள் சாப்பிட்டுட்டோம். இந்த மட்டன் சிந்தாமணி எனக்கு அறிமுகப்படுத்தினது வந்து எங்களோட அண்ணி தான். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் கல்யாணம் முடிஞ்சு விருந்துக்கு போகும்போது மட்டனில் சிந்தாமணி செஞ்சு கொடுத்தாங்க. அன்னைக்கு இந்த டேஸ்ட் என் நாக்கில் ஊட்டினது. இப்போ வரைக்கும் சிந்தாமணி அப்படின்னு சொன்னாலே ஒரு மாதிரி டெம்ட் ஆகிடும் எனக்கும் என் ஹஸ்பண்ட்க்கும். அண்ட் நிறைய பேருக்கு காரம் விரும்பி சாப்பிட்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா குக்கரில் பண்ணாதீங்க. குக்கரில் பண்ணீங்கன்னா திரும்பவும் சொல்கிறேன், அதோட ஆத்தென்டிக் டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி செஞ்சு பொறுமையாக செஞ்சு அந்த எண்ணெய் பிரிஞ்ச வரைக்கும் விட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா தான் ஃபர்ஸ்ட் கிளாஸில் இருக்கும். அண்ட் இதுலேயே ஒரு சிலர் வந்து தேங்காய் கட் பண்ணி போடுறாங்க, பள்ளிப்பாளையம் மாதிரி தேங்காய் கட் பண்ணி போடுறாங்க. பட் எங்களுக்கு அதில் பெருசாக விருப்பம் இல்லை. ஸோ that நான் அதை பண்ண மாட்டேன், எப்போவுமே நான் அதை பண்ண மாட்டேன். பள்ளிப்பாளையம் சிக்கன் செய்கிற மாதிரி இருந்தால் வேணால் நம்ம அதை போடலாம். பட் சிக்கன் சிந்தாமணிக்கு வந்துட்டு தேங்காய் போடணுன்ட்டு அவசியமே கிடையாது. ஸோ சூப்பராக இருந்தது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு, ஓகேவா? ஸோ மத்தியானம் மட்டன் சிந்தாமணி, ஈவினிங் ஃப்ரெண்டோட வீட்டில் வீட்டில் வந்து பர்த்டே பார்ட்டி. அந்த ஃப்ரெண்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ ரீசெண்டாக நம்ம தீபாவளி விளாக்ல பார்த்துருப்போம், ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் அரட்டை அடிக்கிறதெல்லாம். இவங்க வந்து என் குழந்தையோட ஃபுட்பால் கிளாஸ்ல வந்து எனக்கு ஃப்ரெண்டானவங்க இவங்க எல்லாருமே. ஸோ யாதவ் குட்டியோட ஃப்ரெண்டுக்கு தான் இப்போ வந்துட்டு பர்த்டே பார்ட்டிக்கு நம்ம போயிருக்கோம். அவங்களோட இவங்க வந்து லாயர், நான் சொல்லியிருப்பேன் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன் லாயர் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க வீட்டில் தான் நம்ம இப்போ இருக்கோம். அண்ட் அவங்களோட ஃப்ரெண்ட் வந்து பிரியாணி சூப்பராக பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணியோட வேலையை வந்து அவங்கள்ட்ட கொடுத்துட்டாங்க. எனிவேஸ் நாங்கள் வந்துட்டு அந்த பிரியாணி பண்ணுறதுக்கான ப்ரீ ப்ரிப்ரேஷன் ஒர்க்ஸ் எல்லாம் மட்டும் நாங்கள் ஹெல்ப் பண்ணி கொடுத்தோம். அது முடிச்சோன்னா சிக்கன் சில்லி சிக்கனுக்கு மட்டும் என்னை மேரினேஷன் பண்ணி கொடுக்க சொன்னாங்க. Because நான் அது கொஞ்சம் நல்லா செய்வேன் அதனால. அண்ட் வந்துட்டு மேரினேஷன்லாம் பண்ணி நான் கொடுத்துட்டேன். தெரியுமே நம்ம சிக்கன், இவங்க தான் வந்து அந்த பிரியாணியோட ஷெஃப், லாயர் அம்மாவோட ஃப்ரெண்டு. ஸோ மற்றவங்கெல்லாம் நம்ம கேங், ஆல்ரெடி நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அண்ட் இந்த வீடியோவில் வந்து நான் ஒரு விஷயம் சொல்லியே ஆகணுங்க. என்னோட காலேஜ் இந்த இவங்க எனக்கு ஸ்கூல் இவங்களோட வீடியோ வந்து நம்ம போட்டோம் இல்லையா, தீபாவளி vlog போட்டோம் இல்லையா, அதுக்கு அந்த வீடியோஸ் பார்த்துட்டு என் காலேஜ் மேட்ஸ்லாம் பயங்கரமாக கோவிச்சுக்கிட்டாங்க. நான் வந்து திரும்பவும் சொல்கிறேன், நான் வந்து இன்டென்ஷனலாக வந்து நான் சொன்ன மாதிரி எனக்கு தெரியலை. இந்த மாதிரி இவங்க தான் என்னோட குட்டி சர்க்கிள் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு நான் சொல்லிட்டேன் நாம அந்த வீடியோவில். பட் நான் அந்த அப்படி மீன் பண்ணி நான் சொல்லவே இல்லை. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் வந்து ஒரு செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, காலேஜில் ஒரு செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, வேலைக்கு போன இடத்துல இருந்தவங்க ஒரு செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. இப்போ கரண்ட்லி எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு இருக்கிறவங்க இவங்க.
ஸோ எனக்கு இருக்கிற குட்டி குட்டி சர்க்கிள் அப்படின்னு நான் சொல்ல வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். அதை நான் என்ன மீன் பண்ணி சொன்னேன்னு எனக்கு நிஜமாவே தெரியல. பட் தப்பாக நான் மீன் பண்ணலை. லைக் இவங்க மட்டும்தான் எனக்கு குட்டி சர்க்கிள் அப்படின்னு நான் மீன் பண்ணவே இல்லை. நீங்கள் என்கிட்ட சண்டை போட்டீங்க, அந்த சண்டை வந்து எனக்கு சந்தோஷமா இருந்தது. ஏன்னு தெரியுமா? நான் வந்து காலேஜ்லாம் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் எனக்கு ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு பெரிய காலேஜில் நம்ம படிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியா என்னன்னு தெரியல எனக்கு. சின்ன வயசுலேருந்து நிறையா வந்து நம்மளோட ஸ்கின் கலரை பற்றி நம்ம ஃபேமிலியில் இருக்கவங்களே நம்மளை ரொம்ப டாமினேட் பண்ணுவாங்க. நம்மளை வந்து வந்து நல்லா ஃபேராக இருக்கிறவங்க, நல்லா அழகாக இருக்கிறவங்கள மட்டும்தான் வந்துட்டு எல்லா இடத்துலையும் ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறது, நம்மளை வந்து டாமினேட் பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்டே இருந்தனாலயா, இந்த மாதிரி விஷயங்களை நான் பார்த்துட்டே இருந்தனாலயான்னு எனக்கு தெரியாது. எனக்கு ரொம்ப தாழ்வு மனப்பான்மை வந்து அந்த அந்த பாயிண்ட்லாம் நிறைய இருந்தது. ஸோ அதனாலேயே வந்து நான் ரொம்ப சர்க்கிள் வந்து நான் வச்சுக்க மாட்டேன். யார்கிட்டயும் போய் வள வள கொல கொலன்னு பேசுறதுக்கு எனக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்கும். ஸோ அதனால தான் எனக்கு எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி சர்க்கிள்ஸ்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்பே ஃப்ரெண்ட்ஸே இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பட் வச்சிருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜென்யூனான லாயலான ஃப்ரெண்ட்ஸாக தான் எனக்கு இருக்காங்க இப்போ வரைக்குமே எல்லாருமே. ஸோ அவங்க வந்து என்கிட்ட வந்து கால் பண்ணி வீடியோ குரூப் கால், வாட்ஸ்அப்பில் குரூப் கால் பண்ணி செம்ம திட்டு திட்டினாங்கங்க. ரொம்ப சாரி, நான் எதுவுமே தப்பாக மீன் பண்ணி சொல்லலை. நீங்கள் இவங்க எனக்கு எப்படியோ அதே மாதிரி தான் நீங்கள். இன்னும் சொல்ல போனால் இவங்க எல்லாரை விட நீங்கள் சீனியர்ஸ். என்ன என்னோட ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளில் வந்து நீங்கள் தான் சீனியர்ஸ். ஸோ நீங்கள் கோவப்படாதீங்க, நான் அதுக்கு சாரி சொல்லிட்டேன். எனிவேஸ் எனக்கு வந்துட்டு நீங்க எல்லாரும் கேட்ட மாதிரி நீ வீடியோல தானே சொன்ன எங்களுக்கு குட்டி சர்க்கிள், ஸோ அதே மாதிரி வீடியோல நான் சொல்லிட்டேன். எனக்கு அங்கங்க லைக் ஸ்கூல்ல ஒரு குட்டி சர்க்கிள் இருக்கு, காலேஜ்ல ஒரு குட்டி சர்க்கிள் இருக்கு, அப்படிதான் நான் மீன் பண்ணியிருக்கேன். பட் எனிவேஸ் நீங்க எனக்கு அந்த அந்த குட்டி குட்டி சர்க்கிள்மே எனக்கு வந்து ரொம்ப ப்ரெஷியஸ் தான். நான் வந்துட்டு கொஞ்சமா ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருந்தாலுமே அது நான் ரொம்ப வருஷத்துக்கு அதை நான் கொண்டு போகணும், லைக் என்னோட லைஃப் டைம்க்கு நான் கொண்டு போகணும் அப்படின்னு நான் ரொம்ப மெனக்கெடுற ஒரு ஆள் தான். பட் எப்படின்னு தெரில, எப்படி அது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆச்சுன்னு தெரில. எனக்கு எனக்கு ஃப்ரெண்டுன்னு இருக்க எல்லாருமே எனக்கு பெஸ்ட்டு தான். அந்த மாதிரி தான் கடவுள் எனக்கு கொடுத்துருக்கு. ரொம்ப thank you, ரொம்ப சாரி ஏதாவது நான் அந்த வீடியோவில் ஏதாவது ஏதாவது தெரில எனக்கு. எனிவேஸ் நான் மீ வீடியோவில் சொன்னதுக்கு நீங்கள் கோச்சிட்டீங்க, இப்போ நான் வீடியோலேயே சொல்லிட்டேன், நீங்கள் எல்லாருமே எனக்கு பெஸ்ட்டு தான். அதனால தான் நீங்கள் எல்லாருமே எனக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? ஸோ எனிவேஸ் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள் வந்து எனக்கு கிடைச்சதுக்குமே கடவுளுக்கு ஒரு பெரிய நன்றி. இதையுமே நான் ஆல்ரெடி வச்சிருக்க சர்க்கிள் மாதிரி எப்பவுமே பத்திரமா பாதுகாத்து வச்சுக்குவேன் என்னோட லைஃப் டைமுக்கு. அந்த மாதிரி தான் நான் நான் எல்லார்கிட்டயும் நான் அப்படிதான் நடந்துட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். அது உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். எனிவேஸ் இவ்வளோ நேரம் வீடியோ பொறுமையா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிகள். Thank you, thank you so much. Video பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து வர வீடியோஸ்லையுமே இந்த மாதிரி ஏதாவது குட்டி குட்டியான டிப்ஸ் எனக்கு தெரிஞ்சதும் இந்த மாதிரி சந்தோஷமான என் சர்க்கிள் நடக்கிற விஷயங்களையும் தான் நான் உங்க கூட பகிர்ந்துக்க போறேன். Thank you anyways, thank you so much. Take care. பார்த்து பத்திரமா சேஃபாக இருங்க எல்லாருமே. அதுக்கு முன்னாடி சந்தோஷமா இருங்க. Thank you, bye bye, take care.
ரொம்ப நன்றிங்க.